திருச்சிற்றம்பலம். சேலுலாம் வயல் தில்லையுளீருமை சால நாலயன் சார்வதி நாளிவள் வேலை யார்விடமுண்டுகந்தீரென்று மாலதாகுமென் வானுதலே. வானுதற் கொடி மாலது வாய்மிக நாணமற்றனள் நானறியேனினி சேணுதற் பொலி தில்லையுளீருமை காணில் எய்பிலள் காரிகையே. காரிகை கருளீர் கருமால் கரி ஈருரி தெழு போர்வையி னீர்மிகு கீரியல் தில்லையாய் சிவனே என்று வேரினற் குழலாள் இவள் விம்முமே. விம்மி விம்மியே வேய்து வீய்த்துயிர்த்தாளெனா உம்மையே நினைந்தேத்த மொன்று ஆகிலள் செம்மலோர் பயில் தில்லையுளீரெங்கள் அம்மல் ஓதி அயர்வுறுமே. அயர்வுற்று அஞ்சலி கூப்பியந்தோ எனை உயவுண் கொன்றையன் தாரருளாயெனும் செயலுற்றார் மதில் தில்லையுளீரிவன் மயலுற்றாளென்றன் மாதிவளே. மாதோர் கூரன் வண்டார் கொன்றை மார்பன் என்று ஓதில் உய்வன ஒண் பைங்கிளியே எனும் சேதித்தீர் சிரம் நான்முகனைத் தில்லை வாதித்தீரென் மடக் கொடியையே. கொடியை கோமள சாதியைக் கொம்பிலம் பிடியை என் செய்திட்டீர் பகைத்தார் புறம் இடிய செஞ்சீலைக் கால்வளைத்தீரென்று முடியும் நேர் செய்த மூச்சறவே. அறவனே அன்று பன்றிப் பின் ஏகிய மறவனே எனை வாதை செய்யேலெனும் சிறை வண்டார் பொழில் தில்லையுளீரெனும் பிறை குலாம் நுதற் பெய்வளையே. அன்றருக்கனை பள்ளியிறுத் தானையனை கொன்று காலனைக் கோலிழைத்தீரெனும் தென்றலார் பொழில் தில்லையுளீரிவள் ஒன்றும் ஆகிலள் உம்பொருட்டே. ஏயுமாறெழில் சேதிபர் கோன்தில்லை நாயகனாரை நயந்துரை செய்தன தூய வாரூரைப்பார் தூரகத்திடை ஆய இன்பம் எய்தி யிருப்பரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மை உடனமர் அருள்மிகு நடராசப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.